Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்மஸ் வந்தாச்சு. அதுவும் கிறிஸ்மஸ்னாலே நமக்கு பிரியாணி இல்லாத கிறிஸ்மஸே கிடையாது. ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பிரியாணியோட தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நான் எங்கள் வீட்டில் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிற மெத்தடை உங்களுக்கு சொல்லித்தரேன். அதே மாதிரி நீங்களும் இந்த கிறிஸ்மஸ்க்கு பிரியாணி பண்ணி ஹாப்பியாக நம்ம கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணலாம். ஓகேங்களா? வாங்க நம்ம எப்படி பிரியாணி பண்ணுறோன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம மட்டன் பிரியாணி தான் பண்ண போகிறோம். ஓகே, அதுக்கு முன்னாலே இன்றைக்கி நம்ம கட்டியிருக்க சாரீ தான் இன்றைக்கி கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த சூப்பரான சாரீ வந்து சில்வர் ஃபாயில் சாரீஸ், ஃபுல்லாக சில்வரில் 1000 புட்டா சாரீஸ். ப்ளவுஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸில் வந்துடும். இதே மாதிரி அழகான ஒரு டசல்ஸோட இந்த அது முந்தின்னு தனியாக இருக்காது, எல்லாமே ஒரே டிசைன் தான். சாரியோட ரேட்டு 390 ரூபாய். நீங்கள் ரெண்டு சாரி வாங்கினீங்கன்னா 1 kgக்கான கொரியர் அமௌண்ட். 8 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது தவிர நமக்கு வெப்சைட்டில் எப்பவும் சொல்கிற மாதிரி தான் நிறைய சாரீஸ் இருக்குது. இன்னையோட நம்மளோட ஆஃபர் வந்து முடியுது. 2500 ருபீஸ்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஒரு சாரீ கிஃப்ட் கொடுக்கல, அது கிறிஸ்மஸ் கிஃப்ட் இன்னையோட நமக்கு முடிய போகுது. ஸோ வேணுங்கிறவங்க அந்த கிஃப்ட்டோட சேர்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுடைய ஹாப்பியாக நம்மளுடைய கிறிஸ்மஸையும் கொண்டாடலாம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி வந்து நான் மட்டன் பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு 3/4 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா மட்டனை வாங்கி நல்லா இப்போ தான் கழுவி எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் பெருசு பெருசாக இந்த மாதிரி வெட்டிக்கோங்க, அப்போ தான் பிரியாணிக்கு போடும்போது நல்லாயிருக்கும் மட்டன் பிரியாணிக்கு. இப்போ நான் வந்து என்னென்னா நிறைய எலும்பு இல்லாமல் வாங்கிட்டு வந்துட்டாங்க. என் பிள்ளைகள் வந்து ரொம்ப எலும்பு சாப்பிடாது, அதனால் அந்த ஒரு எலும்பு தான் இருக்குது. நார்மலாக நீங்கள் வந்து மட்டன் பிரியாணி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக எலும்பு எல்லாம் போட்டு செய்யுங்க. இவங்க வந்து தனி இதாக வாங்கி கொடுத்துட்டாங்க. நீங்கள் மட்டன் எலும்போடு வாங்குங்க, அப்போ தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூட நம்ம என்னெல்லாம் ஆட் பண்ணுறோன்னு பாருங்கள். மட்டனில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இதுலேயே வந்து காரம் பிடிச்சாதான் நல்லாயிருக்கும். ஸோ அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள். அதே மாதிரி மட்டன் கூடயே உப்பு தேவையான அளவுக்கு, இந்த மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. சின்ன ஸ்பூனுக்கு நான் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு போட்டுட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. எவ்வளோ வேகுமோ அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே, இந்த அளவுக்கு நமக்கு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ நம்ம குக்கரில் வச்சு ஒரு விசில் வரணும். குக்கரை வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு விசில் வந்தால் போதும். கரெக்டாக நீங்கள் ஒரு விசில் வந்து சிம் பண்ணிவிட்டு கரெக்டாக நான் வந்து ஒரு 15 மினிட்ஸ் வைப்பேன். போன் இருந்துச்சுன்னா, இன்றைக்கி வந்து எனக்கு ரொம்ப எலும்பு இல்லை, ஒரே ஒரு எலும்பு தான் இருக்குது. அதனால் ஒரு 12 மினிட்ஸ் வச்சிட்டோம்னா நல்லா நமக்கு வந்து பாயில் ஆயிரும். நீங்கள் எலும்போட கறி வாங்கியிருந்தீங்கன்னா 15 நிமிஷம், அதாவது ஒரு விசில் வந்தோடனே நல்லா சிம் பண்ணிட்டு 11-15 நிமிஷம் வைங்க, சூப்பராக இருக்கும் நமக்கு மட்டன். அப்போ தான் வந்து பிரியாணியில் வந்து ஹார்டாக இருக்காது மட்டன், ரொம்ப சாஃப்டாக இருக்கும் நமக்கு சாப்பிட்றது. நான் சொல்கிறேன் அதே மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா கரெக்டாக வரும். இன்றைக்கி நான் ஒரு 12 நிமிஷம், ஒரு விசில் வந்து 12 நிமிஷத்தில் நம்ம ஆஃப் பண்ண போகிறோம். அதுக்குள்ளே நம்ம இப்போ வந்து பிரியாணிக்கு தேவையான மற்றதெல்லாம் பார்க்க போகிறேன். இன்றைக்கி நான் வந்து ஒரு 4 டம்ளர் அரிசி போட்டு நான் பண்ண போகிறேன். ஸோ 4 டம்ளர் அரிசியை ஃபஸ்ட்டில் இந்த மாதிரி குக்கரில் அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி இது பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து 4.5 டம்ளர் எடுத்திருக்கேன். நான் இந்த டம்ளருக்கு 4.5 டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு டம்ளர் 200 ml பிடிச்சிக்கணும். நீங்கள் என்னென்ன அளவு பார்த்துக்கோங்க. அதாவது 1 கிலோ மட்டனுக்கு 1 கிலோ பாஸ்மதி ரைஸ் கரெக்டாக இருக்கும். நான் இன்னைக்கு வந்து 4.5 டம்ளர் எடுத்திருக்கேன்.
இது ஒரு நல்லா நல்லா 3 தடவை 4 தடவை கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம், அதுக்கு மேலே ஊற வைக்க வேண்டாம். இப்போ நம்ம இது எடுத்து ஆஃப் பண்ணவும் நம்ம செய்யறதுக்கு இது கரெக்டாக இருக்கும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை நல்லா ஃபில்டர் பண்ணி வச்சிருங்க. அப்போ தான் தண்ணி ஃபுல்லாக வடிகட்டி இருக்கணும். அது மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ மற்றதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிட்டு வர கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம குக்கரில் வந்து ஒரு விசில் வந்துச்சு. விசில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் ஆயிட்டு. இன்னும் ஒரே ரெண்டே ரெண்டு நிமிஷத்துல வந்து நம்ம இப்போ நான் ஆஃப் பண்ணிடுவேன் அந்த குக்கரை. அதுக்குள்ள இந்த பெரிய குக்கரை வந்து நம்ம பக்கத்துல ஸ்டவ்ல அடுப்புல வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த குக்கர்ல தான் நம்ம இப்போ செய்ய போறோம். எப்பவுமே நம்ம வந்து பிரியாணி செய்யும்போது ஃபர்ஸ்ட் வந்து 2 ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் நிறைய பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் நெய்யை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து ஒரு 2, 4, 5 ஸ்பூனே நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஆயில் கொஞ்சம் நிறைய ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். நான் வந்து சொல்கிறது எல்லாமே ஒரு 4.5 டம்ளர் அரிசிக்கான அளவு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் கொஞ்சம் கம்மினா இது எல்லாத்தையுமே நீங்கள் கம்மி பண்ணிக்கணும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 2 பிரிஞ்சி இலை கரெக்டாக பாருங்கள், சின்ன சைஸ் பட்டை தான். 3 பட்டை எடுத்துருக்கேன். 3 பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு. கண்டிப்பாக வந்து நீங்கள் பிரியாணி செஞ்சீங்கன்னா கடல் பாசி போடாமல் இருக்காதீங்க, அதுதான் வந்து ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும். 3 ஏலக்காய், ஒரு 4 கிராம்பு, இந்த அளவுக்கு போட்டால் போதும். இப்போ கொஞ்சம் வெடிக்கட்டும். இப்போ நீங்கள் 4 டம்ளர்னால் நான் மீடியம் சைஸ்க்கு 4 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த வெங்காயத்தை போட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி உதிரியாக போட்டுக்கோங்க, ஊற்று விட்டுக்கோங்க. போட்டு நல்லா இது இந்த வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கணும். இந்த வெங்காயம் போட்ட உடனேயுமே ஒரு 3 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நீளம் ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. இது இந்த வெங்காயத்தோடய சேர்ந்து வேகட்டும். ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டுருங்க. அப்போ நல்லா டக்குன்னு வெந்துடும். இது கொஞ்சம் வந்து வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம தக்காளி போட போகிறோம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வதங்கிச்சு. இப்போ நான் வந்து ஒரு 4 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 2 வதங்குறதுக்கு கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கோங்க. போட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. இதையும் கொஞ்ச நேரத்துக்கு மூடி வச்சிருங்க. கொஞ்ச நேரத்தில் நல்லா வதங்கிரும். நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த மட்டன் வெந்துச்சு. இந்த குக்கரை ஆஃப் பண்ணியாச்சு. அது விசில் வந்து கொஞ்சம் அடங்கட்டும். அது வரைக்கும் நம்ம இது அப்படி இருக்கட்டும். அதே மாதிரி அரிசியையும் ஃபில்டர் பண்ணி விட்டாச்சு. இப்போ எல்லாமே கரெக்ட் ஆகிட்டு நம்ம அடுத்தது என்னென்னு போடலான்னு பார்க்கலாம். வெங்காயம் தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா வதங்க ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி தக்காளி நல்லா வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கின உடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கணும். நான் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சின்ன ஸ்பூன், அதனால 2 டீஸ்பூன் ஃபுல்லாக நான் சேர்த்துக்கிறேன். கூடவே போடலாம். ரொம்ப குட்டி ஸ்பூன். நீங்கள் பெரிய ஸ்பூன் கொஞ்சம் போட்டிங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம போட்டாச்சு. கொஞ்சமாக ஒரு ரொம்ப போட்டுறாங்க, ஒரு அரை ஸ்பூன் மட்டும் பிரியாணி மசாலா. எந்த பிரியாணி மசாலா இருந்தாலும் உங்கள்கிட்ட சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அதையும் போட்டு வதக்கிட்டு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா. புதினா வந்து நிறையா போடாதீங்க, ஆனால் புதினாவோட கொத்தமல்லி கொஞ்சம் நிறையா போட்டுக்கோங்க. இல்லைன்னா புதினாவோட ஃப்ளேவர் தான் ரொம்ப ஜாஸ்தியாக வரும். அடுத்தது இது கூடவே கொத்தமல்லி இலை, புதினாவோட கொஞ்சம் ஜாஸ்தி கொத்தமல்லி வந்து கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு ஒரு மிக்ஸு. இந்த டைமில் நம்ம வந்து 2 ஸ்பூன் தயிர் சேர்க்க போகிறோம். 2லேருந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1 2 3 ஸ்பூன் சேர்க்குறேன். தயிர் சேர்த்து அதையும் சேர்த்து கிளறி விடுங்க. இப்போ நம்ம கறி வந்து வேக வைக்கும் போதே நமக்கு வந்து காரம் போட்டிருக்கோம். ஸோ காரத்தூள் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து 1 ஸ்பூன் இதில் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், கொஞ்சமாக தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். அது போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சின்ன ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் தனியாத்தூள். நீங்கள் மஞ்சள் வேணும்னா போட்டுக்கோங்க. நான் வந்து மட்டன் வேக வைக்கும் போதே அதில் போட்டுட்டேன், அதனால நான் இதில் ஒன்றும் போடலை. இது 2 நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். இப்போ நம்ம வந்து அளவுக்கு தண்ணி வந்து கரெக்டான அளவுக்கு 1க்கு 1.5ங்கிற மாதிரி ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி வந்து நம்ம அளந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தண்ணி வந்து நம்ம அளவு ஊற்றும் போது நம்ம மட்டனில் இருக்க தண்ணியை ஃபர்ஸ்ட்டில் நம்ம வந்து அளந்து எடுத்துக்கலாம். வேக வச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இதை நம்ம முதல்ல அளந்து ஊற்றிக்கலாம். இது எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். 1 2 ஓகே. இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மீதி வந்து நம்ம சேர்த்து எடுத்துக்கலாம். 4.5 டம்ளர்னா வந்து நீ உங்களுக்கு கிட்டத்தட்ட 4 டம்ளருக்கு 6 வரும். அரை டம்ளர் வந்திருக்குன்னா 1 வரணும். அப்போ 7 டம்ளர் நம்ம உள்ள ஊற்றணும். நான் இப்போ 2 டம்ளர் ஊற்றிருக்கேன். மீதி வந்து 5 டம்ளர் நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். அளந்து ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து கரெக்டாக அளவு எடுத்து 7 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. ஸ்டவ்வில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து இந்த மட்டனும் போடலை. ஏன்னா பார்த்தீங்கன்னா மட்டன் பார்த்தீங்க இங்கே பாருங்கள், நல்லா நமக்கு அவிஞ்சிருக்கும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கை வைக்கும் போதே நல்லா சாஃப்டாக அவிஞ்சிட்டு பாருங்க. இந்த மாதிரி அவிஞ்சாதான் நமக்கு வந்து பிரியாணிக்கு போடும்போது அப்படி கை வைக்கும் போதே அப்படி ஒரு சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணுங்க. இப்போ தேவையான அளவுக்கு சால்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மொத்தமாக எவ்வளோ போடணும், இதுலேயும் கொஞ்சம் மட்டன்லேயும் போட்டிருக்கோம், வதக்கும் போதும் கொஞ்சம் போட்டுட்டோம். ஸோ தேவையான அளவுக்கு கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதி வரும்போது தான் நம்ம வந்து அரிசியும் போட போகிறேன், மட்டனையும் போட போகிறேன். லாஸ்ட்டில் லெமன் வந்து புளிஞ்சு விட போகிறோம். இதுதான் அதனுடைய ப்ரொசீஜர். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்க. நல்ல ஒரு வாசனை, நல்லாவும் கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற அரிசி அதை கூட ஆட் பண்ணிக்கோங்க.
ஏன்னா ஃபுல்லாக நல்லா தண்ணிலாம் பிரிஞ்சு ஒரு இதுவே இருக்காது பாருங்க. வாட்டர் கண்டென்ட்டே இல்லாமல் நீட்டாக எடுத்துடணும். அப்போ தான் நமக்கு தண்ணியோட அளவு கரெக்டாக இருக்கும். இதை ஒரு கிளறு கிளறிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற அவிச்சு வச்சிருக்கிற, எடுத்து வைக்கல, அவிச்சு வச்சிருக்கிற மட்டன் பீஸையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. அப்படி 2 நிமிஷம் கொதிக்கும் பாருங்க. இந்த டைம்ல நம்ம கொஞ்சமா, அதாவது ஒரு லெமன் நான் எடுத்து வச்சிருக்கேன், லெமனை வந்து புழிஞ்சு வச்சுக்கோங்க. நான் ஒரு லெமனையும் புழிஞ்சு ஊற்றியாச்சு. இப்போ நான் டேஸ்ட் பார்த்துட்டேன், உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அது நான் போட்டுட்டேன். இப்போ எல்லாமே அட்டகாசமாக இருக்கு. இங்கே பாருங்க, இப்போ கொதி வர ஆரம்பிச்சுட்டு பாருங்க. இப்போ நம்ம அப்படியே போட்டுட்டு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இப்போ கொதி வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஸ்டவ்வை இப்போ தான் வந்து குக்கரை நம்ம மூடி போட்டு நல்லா நல்லா இன்னுமே நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே மூடி போட்டுட்டு விசில் போட்டுருங்க. ஸ்டவ்வை சிம் பண்ணிட்டு கரெக்டாக 20 மினிட்ஸ், வேற எதுவுமே நீங்கள் பார்க்காதீங்க. விசில் வரணும்லாம் நீங்கள் பார்க்கவே செய்யாதீங்க. அப்படி நல்லா கொதிச்ச உடனே மூடிட்டு 20 மினிட்ஸ் அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த இது வந்து விசில் வரலையே அது வரலையே எதுவுமே பார்க்காதீங்க. நல்லா ஸ்டவ்வை ஃபுல் சிம் பண்ணிடணும் நம்ம. இப்போ பாருங்க கொதி வர ஆரம்பிச்சிச்சு பாருங்க. இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ நான் ஸ்டவ்வை மூடியாச்சு. விசில போடுங்க. அப்படியே ஸ்டவ்வை சிம் பண்ணிட்டு கரெக்டாக டைம் பாருங்க, 20 மினிட்ஸ். நான் ஆஃப் பண்ணிடுவேன், அவ்வளோதான். சூப்பரான நமக்கு பிரியாணி ரெடி ஆயிரும். கரெக்டாக வந்து 20 மினிட்ஸ் ஆனோடனே நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நமக்கு நல்லா ஸ்டீம்லாம் வெளில போயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்படி வச்சுக்கலாம். ஸ்டீம்லாம் நல்லா வெளியே போயிடுச்சு. நம்மளுடைய பிரியாணி எப்படி ஒரு இது கூட இல்லாமல் எப்படி ரெடி ஆகிட்டு பாருங்க. நான் எப்பவுமே போட்டோன்னே இதை எடுத்துருவேன். பிள்ளைங்களுக்கு அது பிடிக்காதா, இதை எடுத்துருவோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. எதுவுமே நமக்கு வந்து கொலையில அப்படியே உதிரி உதிரியாக எப்படி இருக்குது பார்த்தீங்களா. நம்ம போட்ட அந்த கன்சிஸ்டன்சியும் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நமக்கு கீழேயும் வந்து ஒரு பிடிக்கவே செய்யாது. இப்போ நம்ம கிளறி லைட்டாக மெதுவாக கிளறி இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு நம்ம சாப்பிட வேண்டியதுதான். நான் வந்து கொஞ்சம் முதல்ல போட்டு சாப்பிட்டு உங்களுக்கு டேஸ்ட் காமிக்கிறேன். இந்த ரைஸை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று கூட உடஞ்சிருக்காது பாருங்க. எல்லாமே அப்படி நீள நீளமாகவே உங்களுக்கு இருக்கும். நான் சொன்ன இதே அளவுகளை இப்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். நான் டேஸ்ட் பார்த்து சொல்கிறேன். நிறைய பீஸ் வேறு செமையாக இருக்குது. நார்மலாகவே எங்கள் வீட்டில் நான் மட்டன் பிரியாணி நல்லா செய்வேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நான் சொன்ன இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு பிட்டு கூட குக்கரில் ஒட்டவும் செய்யாது, சாதம் வந்து குழையவும் செய்யாது. ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட் என்னங்கிறத எனக்கு சொல்லுங்கள். மறக்காமல் AKB Kitchen subscribe பண்ணுங்கள். கூடவே நம்மளுடைய கிளாட் ஃபேஷன்ஸையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.